அனைவருக்கும் வணக்கம். இருநூத்தி ஐம்பது நாட்களாக புழல் சிறையிலே சட்டவிரோத பணப்பரிமாற்றம், வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய வழக்கில் சிறையில் இருக்கிற செந்தில் பாலாஜிக்கு நான்காவது முறையாக ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஜாமீன் மறுக்கப்பட்டதை தாண்டி இந்த வழக்கை மூன்று மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருப்பது ஒட்டுமொத்தமான திமுக கூடாரத்தையும் பயத்துக்கு ஆழ்த்தி இருக்கிறது. அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்திய வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிற திமுகவுடைய அயலக அணியின் பொறுப்பாளர் ஜாபர் சாதிக்குடைய வழக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் பயத்தையும் கொடுத்திருக்கிறது. யார் இந்த ஜாபர் சாதிக்கு அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலியில் நம்ம மிக தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நிழல் உலக போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் என்ன நடந்துச்சு, ஏன் ஜாமீன் மறுக்கப்பட்டுச்சு, ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறதா நம்ம தெளிவாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலமாக புழல் சிறையில் senthil balaji அடைஞ்சிருக்காரு. நான் வெளிப்படையாக கேட்கிறேன், திமுக வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிறது. திமுக இல்லாத அதிகாரம் கிடையாது, திமுக இல்லாத வழக்கறிஞர்கள் கிடையாது. எவ்வளவு பெரிய வழக்கா இருந்தாலும் அதோடைய நூக்கர் கார்னர் உள்ள போய் சந்து பொந்து இந்து இடுக்கெல்லாம் போய் சட்ட புத்தகத்தை கரைத்து குடித்த வழக்கறிஞர் இருக்கிற திமுகவில் திமுக நினைத்தால் எவ்வளவு பெரிய வழக்கறிஞராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கக்கூடிய வழக்கறிஞர், ஒரு ஹியரிங்க்கு ஒன் ஹவருக்கு ஐம்பது லட்ச ரூபா வாங்கக்கூடிய வழக்கறிஞர்லாம் கொண்டு வந்து வச்சு வாதாடி யாரையும் வெளிக்கொண்டு வருகிற திறமை படைத்த திமுக டூ ஜி வழக்கிலேயே தானாகவே முன்வந்து வாதாடிய ஆராசா போன்ற டெக்னிக்கலை கையில வச்சிருக்கிற திமுக கிட்ட இருநூத்தி ஐம்பது நாட்களாக ஆளுங்கட்சியின் அமைச்சராக இருந்த திமுகவுடைய மிகப்பெரிய கொங்கு மண்டலத்துடைய தளபதியாக இருந்த, சொல்லப்போனா ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலே முன்னின்று நடத்தி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்த, தொடர்ச்சியா தோல்வி மட்டுமே தழுவிய ஈவி கே இளங்கோவனையே வெல்ல வைத்த செந்தில் பாலாஜியை காப்பாற்ற முடியலையா? செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெயில் வாங்க முடியலையா அப்படிங்கிற கேள்வி எழலாம். ஏன் பெயில் வாங்க முடியலன்னா, இந்த வழக்கத்தை அமலாக்கத்துறை எடுத்து வைத்த வாதங்கள் இருக்கு பாருங்க, அமலாக்கத்துடைய அணுகுமுறை இருக்கு பாருங்க, அது வந்து அவ்வளவு ஃபார்மலா இருக்கு. ஜூன் மாதம் பதினாலாம் தேதி senthil balaji கைது செய்யப்படுறாரு. ஜூலை பதினெட்டுல அவர் வந்து புழல் சிறையில் ரிமாண்ட் செய்யப்படுறாரு. ஜூலை பதினேழு ரிமாண்ட் செய்யப்பட்டு சரியா ஒரு மாசத்துல, பொதுவா ஒரு ஒரு வழக்குல தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும், இது ஒரு ஒரு அணுகுமுறை.
தொண்ணூறு நாட்களுக்கு மேல அவங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாங்கன்னா அந்த வழக்கு வந்து கொஞ்சம் இழுத்தடிக்கும். அந்த வழக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு ஓட்டையை பயன்படுத்தி வெளியே வரலாம். தொண்ணூறு நாட்கள் உள்ள ஏன் சார்ஜ் ஷீட்டை பயன்படுத்தல, அப்போ இந்த வழக்கு பொய் வழக்கான்னு கூட கேள்விக்கலாம். ஆனால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சரியா அறுபது நாளில் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் பதிவு செய்யப்படுகிறது மூவாயிரம் பக்கங்களுக்கு. இந்த வழக்கு நேற்று நடந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்ட வழக்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் senthil balaji அமைச்சராக இருக்கும்போது நடத்தின ஊழல். அதுக்கப்புறம் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து அது பதிவு செய்யப்படுகிறது, வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. senthil balaji திமுக போன பிறகுதான் இது வழக்காக மாறுது, விசாரணை தீவிரப்படுத்தப்படுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பத்தொன்பது காலகட்டத்தில் இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வெளியே வர்றதுக்கு பார்க்கிறாரு. அதற்கு பிறகு உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாமாக முன் வந்து இந்த வழக்கை நாங்கள் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்றாங்க. உயர்நீதிமன்றம் மறுக்குது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சென்று உச்சநீதிமன்றத்தில் அனுமதி பெற்று அமலாக்கத்துறை மிக தெளிவாக இந்த வழக்கை எடுத்து வச்சதுனால, அதுவும் கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் senthil balaji வீட்டில் நடத்த ரெய்டில் சட்டவிரோதமாக அவர் வந்து என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத ஆவணமா எடுத்துறாங்க. வருமான வரித்துறையுடைய ரெய்டு ஒரு பக்கம், senthil balajiயுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவன், போக்குவரத்து எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து கையில வச்சிருக்கிறதுனால இந்த வழக்கிலிருந்து senthil balaji தப்பிக்கவே முடியாது என்று திமுக கட்சிக்கும் தெரியும், திமுகவுடைய தலைமைக்கும் தெரியும், செந்தில் பாலாஜிக்கும் தெரியும். எவ்வளவு பெரிய ஆட்டம், என்ன அதிகார தோரணை. கரூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, இங்கிட்டு சேலம், இது வரைக்கும் senthil balajiயுடைய செல்வாக்கு நீண்டது. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்கள், அந்த கொங்கு மண்டலம் என்று சொல்லப்படுகிற நாமக்கல் உட்பட பத்து மாவட்டங்களுக்கு senthil balaji தான் ஒரு தளபதி போல இருந்தார். அந்த பகுதிகளில் திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவர்களே இல்லை. இப்போ திமுகவுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. இப்போ தஞ்சாவூர்னா பழனி மாணிக்கம், திருச்சினா கே என் மகேஷ் பொய்யாமொழி, ராமநாதபுரம்னா வந்து காதர் பாஷா முத்துராமலிங்கம் அப்படின்னு ஒரு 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 தளபதியை வச்சிருப்பாங்க. ஆனா இந்த கொங்கு பகுதிக்கு அதிமுக வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், செங்க செங்கோட்டையன் அப்படின்னு பல பேர் இருக்காங்க. ஆனா திமுக அந்த பகுதிகளில் லீடரே கிடையாது. சொல்லப்போனா கொங்கு பகுதி தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அப்ப அங்க ஒரு மொத்தமா ஒரு பத்து பதினஞ்சு வந்து அறியப்பட்ட ஆளுமைகள் இருக்காங்க அதிமுகல. ஆனா திமுக சார்பா அறியப்பட்ட ஆளுமைகளாக இந்த பகுதிகளில் சரியான நபர் கிடையாது. இவரும் அதிமுக இருந்து வந்த ஒரு ஆள் தான். அவரால் இவரை ஒரு தளபதியாக முன்னிறுத்தி திமுக கடுமையான பணிகளை செஞ்சாங்க. ரெண்டு வருஷத்துல senthil balaji எந்த நேரமும் திமுகவுடைய தலைமையுடைய குடும்பத்திற்கு வீட்டுக்கு போக நெருக்கமா இருக்க, அவங்களுக்கு உதவிகள் செய்ய ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு இருக்காரு. நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசும்போது சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமி அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு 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 தொகையை கொடுக்குறாங்க, ஒரு வேலையை கொடுக்குறாங்கன்னா அந்த வே அதை பத்திரமா வச்சிருப்பாரு, சரியா வச்சிருப்பாரு, அதுல கையாடல் பண்ண மாட்டாரு. அதனால ஜெயலலிதாவுடைய நம்பிக்கையை பெற்றாரு, சசிகலாவுடைய நம்பிக்கையும் பெற்றிருக்காரு. அதே போல ஒரு தலைமையுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு கடுமையாக எடப்பாடி பழனிசாமி உழைச்சது போலவே செந்தில் பாலாஜியும் திமுக தலைமையுடைய குடும்பத்துடைய நம்பிக்கையை பெறுவதற்கு கடுமையாக உழைச்சிருக்காரு. நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லியிருக்கோம், ஏன் senthil balaji எப்போ போனாலும் அந்த வாட்ச்மேன் தொடங்கி வீட்டில் சமையல்காரங்க வரைக்கும் அப்படி அள்ளி வீசுவாராம். அப்புறம் ரெண்டாயிரம் நோட்டு இருந்துச்சுல, ரெண்டாயிரம் நோட்டை அள்ளி வீசுவாராம். எப்போ போனாலும் ஒரு பெட்டியோட போறது, கொடுத்து வர்றது, ஒரு காம்ப்ளிமெண்ட் கிஃப்டா. அப்போ அந்த அளவுக்கு நல்ல பையனா இருக்கானையா, நல்லா வளர்த்து விடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க குடும்பமே நம்பி இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா அவர் இருந்திருக்காரு. ஆனா இது எல்லாமே அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா திமுக தலைமை நிற்கும் அப்படின்னு செஞ்சதுதான். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் இந்த வழக்கில் நாம மாட்டுவோம்னு செந்தில் பாலாஜிக்கு அடிமனசு பிராண்டிக்கிட்டே இருந்திருக்கு. அமலாக்கத்துறையும் மிக ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. அதனாலதான் இதுவரைக்கும் நான்கு முறை ஜாமீன் கேட்டோம். ஒரு அமைச்சராக இருந்தவர், மூ ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஆளுங்கட்சியின் அமைச்சர், நான்கு முறை ஜாமீன் கேட்டு மறுக்கப்பட்டிருக்குது. இருநூத்தி ஐம்பது நாட்களாச்சு. இதுவரைக்கும் senthil balaji தரப்பிலிருந்து போடப்பட்ட எல்லா கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. கடந்த பதினாறாம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் இவரை வந்து ஆஜர்படுத்தணும்னு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இப்போ ஆஜர்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு மனு போடுறாரு. உடனே ரிஜெக்ட் பண்றாங்க, ஆஜர்படுத்துங்கன்றாங்க. இந்த வழக்கு விசாரணையை தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியை வந்து ஒரு ஒரு அஃபிடவிட் போடுறாரு, அதையும் ரிஜெக்ட் பண்றாங்க. இப்போ பதினாறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அமலாக்கத்துறை senthil balaji வந்து ஏன் வந்து இன்னும் அமைச்சராக தொடர்றாரு, அமலாக்கத்துறை வந்து தன்னுடைய வாதங்களை வைக்கணும்னு சொல்லி நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அமலாக்க அவர் என்ன பண்றாரு, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு. எல்லா இடங்களுமே செக் வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் என்றைக்கு மரியாதைக்குரிய நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் உள்ள இறங்குறாரோ அதிலிருந்து இந்த வழக்கினுடைய தன்மை கொஞ்சம் மாறி இருக்கிறது. அமலாக்கத்துறையை தாண்டி நீதித்துறை அவ்வளவு உறுதியாக நின்று senthil balaji குறித்து ஓராயிரம் கேள்விகளை கேட்டு வந்து ஆனந்த வெங்கடேஷ் என்ன கேட்கிறார் அப்படின்னா, ஒரு வழக்குல ஒருத்தர் ஒரு நாள் உள்ள இருந்தாலே அவர் வந்து ராஜினாமா பண்ணணும், ஒரு அரசு ஊழியர். ஆனா இவர் இருநூறு நாளா உள்ள இருக்காரு, ஏன் இன்னும் அமைச்சரா இருக்காருன்னு கேள்வி கேட்டார். உடனே ராஜினாமா பண்ணியாச்சு. இப்போ இன்றைக்கு நேற்று இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு வந்த இந்த வழக்கை விசாரித்த ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் அவர்கிட்ட தான் வந்து ஜாமீன் மனு போகுது. ஜாமீன் மனுவின் மீதான விசாரணையை தள்ளி வச்சிருந்தாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. அப்ப இன்னைக்கு நிச்சயமாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஜாமீன் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. திமுக தரப்பு தன்னுடைய வாதங்கள் முழுக்க எடுத்து வச்சிருக்காங்க, வாத திறமைகளை கொட்டியிருக்காங்க. எட்டு மாசமா இருக்காருங்க, எட்டு மாசமா ஜாமீனை ரிஜெக்ட் பண்ணிட்டு என்னங்க பண்றது அப்படின்னு இருக்காங்க. ஓ, எட்டு மாசமா உள்ள இருக்காரா? ஆமாங்க, எட்டு மாசமா இருக்காரு. அப்ப ஜாமீன் கொடுத்துவார், நம்ம ஐயா தான் நல்ல மனுஷன், நேர்மையான ஆளு, ஜாமீனை கொடுத்துவாரு அப்படின்னு நம்பியிருக்காங்க. எட்டு மாசமா இருக்காரு. ஆமா, எட்டு மாசமா இருக்காரு. அப்புறம் ஏன் நீங்க வந்து இன்னும் இந்த வழக்கை முடிக்கல? மூணு மாசத்துக்குள்ள இந்த வழக்கை முடிக்கணும்ட்டாரு. அதாவது ஒழுங்கு மரியாதை இருந்திருந்தா இன்னும் ரெண்டு மாசத்துலயோ மூணு மாசத்துலயோ ஜாமீனை வேண்டி வெளியே வந்திருக்கலாம்.
ஜாமீன் வேணும் ஜாமீன் வேணும் கேட்டதுனால எட்டு மாசமா இருக்காருங்க, இருநூத்தி ஐம்பது நாள் ஆச்சுங்க. இருநூத்தி இருநூத்தி ஐம்பது நாளா ஒருத்தர் ஜெயில இருக்காரு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வழக்க முடிங்கன்ட்டாரு. வழக்க முடிங்கன்னு என்ன அர்த்தம்? முடிச்சு senthil balaji வீட்டுக்கு அறுத்து அனுப்புங்கன்னு அர்த்தம் கிடையாது. வழக்கை முடியுங்கள் என்றால் மொத்தமா முடிச்சு விடுன்னு அர்த்தம். இந்த வழக்கை ட்ரையலுக்கு ஏத்தி சாட்சிகளை விசாரித்து இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு தண்டனையை வழங்குங்கள் என்பதை மறைமுகமாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆப்பு அடிச்சிருக்காரு, ஆப்பு.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
சில பேருக்கு senthil balaji மீது இரக்கம் வரலாம். இருநூத்தி ஐம்பது நாட்களாக ஒரு அமைச்சராக இருந்தவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் புழல் சிறையில் கஷ்டப்படுறாரு, அவர் மீது இரக்கம் வரலையா? இருநூத்தி ஐம்பது நாளா வச்சிருக்கேன். இரக்கமே படுவதற்கு தகுதியற்ற மனிதர் senthil balaji. குறைந்தபட்ச அறமோ நேர்மையோ ஒழுக்கமோ குறைந்தபட்ச மனிதாபிமானமோ அற்ற ஒரு மனிதர் senthil balaji. அதற்கு யார் தெரியுமா சான்று? பல்வேறு சான்றுகள் உண்டு. senthil balaji ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாரு. கரூர்ல நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் பதினோரு மணிக்கு கையெழுத்து போட்டா பதினொன்னு அஞ்சுக்கு ஆத்துக்குள்ள இறங்குங்க, யாராவது தடுத்தா ஏன்ட சொல்லுங்க, அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கரூர் மக்களை ஆற்றுமல்லை கொள்ளையடிக்க தூண்டுறாரு. இது அந்த நேரத்தில் பேசப்படும் பொருளாக மாறியது. அண்ணன் சீமான் கூட போயிட்டு அந்த இடத்துல திருப்பி பேசும்போது பதினோரு அஞ்சுக்கு நீ ஆத்துக்குள்ள இறங்கினா நான் வந்து ப பதினொன்று பத்துக்கு நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி கூட பேசினார். அப்புறம் அண்ணாமலை அவருக்கு கவுண்டர்லாம் கொடுத்தாரு. அதை மே மாதம் ஆறாம் தேதி நான் ஒரு காணொலியை வெளியிட்டேன். சட்டமன்ற அவர் சட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியதை நான் வந்து காணொலியில் எடுத்து, இது போன்ற நபர்கள் அமைச்சரானா கரூர்ல இருக்கிறவங்க காவிரி ஆத்த மறந்துட வேண்டிதான் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணேன். இதற்கு ஆட்சிக்கு வந்த மே ஏழாம் தேதி பதவி இருக்கிறாங்க, அன்னைக்கு தான் அமைச்சர் ஆகிறாரு. அடுத்த நாள் மே எட்டாம் தேதி என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்து மொத நாள் போட்ட வழக்கு என் மேல. அப்ப எனக்கு எவ்வளவு கோபம் இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்து இப்ப ஏழு பதவி இருக்கிறாங்க, எட்டாம் தேதி வழக்கு, ஒன்பது எஃப்ஐஆர் போடப்படுது. எனக்கு வழக்கு இது வருது. ஆனா அந்த வழக்குல எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணல, காத்திருக்காங்க. இதுல போய் கைது பண்ணா ஆட்சிக்கு வந்தோடனே கைது பண்ணணும்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லி மே மே மாசம் போட்டு எஃப்ஐஆர் வச்சுட்டு ஜூன் பதினொன்னுல திருச்சியில் ஒரு வழக்கில் நான் கைதானோடனே இந்த எஃப்ஐஆர் தூக்கி கொண்டு வந்து திருப்பி அதுல எனக்கு ரிமாண்ட் காட்டுறாங்க. அப்ப எவ்வளவு கேவலமான கொடூரமானவன். நான் தப்பா பேசலைங்க, ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல. senthil balaji போன்ற அமைச்சர்கள் அமைச்சரானா கரூர் இருக்கும் காவிரி ஆத்த மறந்துட வேண்டிதான்னு சொன்னதுக்கு, அவர் சொன்னதை குறிப்பிட்டு சொன்னதுக்கு அமைச்சர் மீதான அவதூறுன்னு சொல்லி கரூர்ல வழக்கு போட்டு சிறைப்படுத்த அந்த அளவுக்கு தனிநபர்களை வந்து வேட்டையாடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்ப எங்களை கைது பண்ணும்போது இனிச்சது, எங்களை கைது பண்ணி ஜெயிலில் போடும்போது உங்களுக்கு சுகமாக இருந்துச்சு. சிறைக்குள்ளே போயிட்டு எங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தபோது அதை கொண்டாடுனீங்க. அப்படி வலி வந்துருச்சு, இப்படி வலி வந்துருச்சு அப்படின்னு. அப்புறம் அந்த வழக்கை காரணம் காட்டி திருப்பி தக்காளியில் வழக்கு, அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஃபாக்ஸ்கானுக்கு பேசும்போது குண்டாசு இரநூத்தி முப்பது நாள் உள்ள புழல் சிறை, ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சிங்கல்ல ஒரு சும்மா பேசுனதுக்கு. நான் ஒன்றும் senthil balaji மாதிரி கொள்ளையடிக்கலை, எவங்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கலை, வேலை வாங்கி தரதா ஏமாத்தலை, பிணவரையில் தூக்கி பணத்தை பதுக்கி வைக்கல, கோடி கோடியாக கொள்ளையடிக்கலை, முந்நூறு கோடிக்கு வாங்கி வீடு கட்டலை, பெரிய பெரிய கார்களில் போல எதுவும் பண்ணலை. பேசுனேன், பேசுனதுக்கே ஒரு வருஷம் ஜெயிலுன்னா நீ கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்கிறியே, வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திருக்கிறியே, பல நூறு கோடிகளை மின்சாரத்துறையிலையும் மதுவிலக்கு துறையிலையும் அதுவும் பாட்டுக்கு பத்து பத்து ரூபாயா வாங்கி குடிகாரருடைய சாபத்தை பூரா வாங்கியிருக்கிறியே, அப்புறம் எப்படா ஜெய உனக்கு ஜாமீன் கொடுப்பான்? செந்தில் பாலாஜியுடைய வழக்கு எப்படி திமுகவுடைய இந்த ஆட்சிக்கு ஒரு கரும்புள்ளியோ அப்படி இன்னொரு கரும்புள்ளி திமுக ஆட்சிக்கு உருவாகியிருக்கிறது. ஜாஃபர் சாதிக் விசாரிச்சு பார்த்தாங்க, ஏதோ ஐம்பது கிலோ போதைப் பொருளோட மாட்டினாங்க, ரெண்டாயிரம் கிலோ வந்து ரெண்டு ஆண்டுகளை வித்தாங்க அப்படின்னு மட்டும் இல்லை, இந்த ஜாஃபர் சாதிக்குடைய தொழிலே, சில பேருக்கு பூர்வீக தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, தொழிலே போதைப் பொருட்களை விற்பது தான். இன்னைக்கு பத்திரிகையாளர் வராகி அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதுல பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த ஜாஃபர் சாதிக் மீது சென்னையில ஹெராயின் கடத்தியதாக ஒரு வழக்கு இருக்கிறதாம். அதே போல செம்மரம் கடத்தியதாக வழக்கு இருக்கிறது. இதே போல ஓர் ஆண்டுக்கு முன்பு இவர் வந்து இதே போல ஒரு போதைப் பொருளை கடத்தி மாட்டிக்கொண்டு ஒரு திரை ஒரு பிரபலத்தின் மூலமாக வெளியே வந்திருக்காரு. மாட்ட விடாம தடுத்து காப்பாத்திருக்காங்க. இப்போ சென்னையில திறந்த ஈசிஆர்ல இருக்கக்கூடிய உணவகமா இருக்கட்டும், சென்னையில் இருக்கக்கூடிய உணவகங்களா இருக்கட்டும், மதுரையில் கட்டப்பட்ட ரெண்டு கோடி வீடா இருக்கட்டும், இப்ப சமீபத்தில் நடந்த திரைப்படங்களா இருக்கட்டும், இது எல்லாமே போதைப் பொருளை உருவாக்கி விற்று அதன் மூலமாக சம்பாதித்த பணம். இது வெறும் ஜாஃபர் சாதிக்குங்கிற நபர் வந்து ஒரு தனிநபராக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரம் கிலோவை ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு வித்திருக்காரு. அமெரிக்காவுடைய ஏஜென்சி இருக்கு பாருங்க, அவங்க இந்தியாவுடைய ஏஜென்சிக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே போல ஆஸ்திரேலியாவில இருந்து ரிப்போர்ட் வருது, ஜிம்பாப்வேல இருந்து ரிப்போர்ட் வருகிறது, பல்வேறு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து ரிப்போர்ட் வந்திருக்குது. எங்கெங்கெல்லாம் போதைப் பொருள் தடை இருக்கிறதோ அந்த நாட்டுக்கெல்லாம் கூட இவர் போதைப் பொருளை கடத்திருக்காரு. அப்ப இதுக்கு ஒரு பெரிய செயின் நெட்வொர்க்கா குறைந்தபட்சம் இந்த ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டால் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு நூறு பேர் கைது செய்யப்படலாம் என்று பல்வேறு தரப்புல சொல்றாங்க. ஏன்னா தனிநபராக இந்த ஜாஃபர் சாதிக் இதை செய்யவில்லை. ஏன்னா இது சின்ன சின்ன அவரை பாலை பார்க்கறதுக்கும் இவர் போதைப் பொருளை விற்பாரா, இவர் இந்த மாதிரியான ரெண்டாம் நம்பர் பிசினஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறதுக்கு நமக்கு சந்தேகம் வரலாம். ஆளை பார்த்தா அமுக்குன கோழி மாதிரி இருக்காப்புல, ஆனா பண்ணின வேலையெல்லாம் படு பாதக வேலை. எல்லாரும் சொல்லுவாங்க நிழல் உலக தாதா, நிழல் உலக தாதா அப்படின்னு சொல்லுவாங்க. விக்ரம் படத்தினுடைய ரோலெக்ஸ் கேரக்டர் என்ன கதாபாத்திரமோ அதுதான் இந்த ஜாஃபர் சாதிக்குடைய கதாபாத்திரம். ஒரு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை, ஒரு பெரிய போதை சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காரு. நமக்கு அது வந்து ஒரு போதைப் பொருளை மெத்தை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருள் தான் அனுப்பப்படுறதாக சொல்லப்படுது. இவர் மெத்து மட்டும் தான் அனுப்புனாரா? ஹெராயின், அபின்னு இதெல்லாம் விற்றாரா?
கிறிஸ்டல் மித்தர் அழைக்கப்படுகிற அதை விற்றாரா அப்படின்னு விசாரணைகள் தீவிரமாக போய்கொண்டு சொல்றாங்க. இப்போ தலைமறைவாயிருக்காரு. திமுக இவரை கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கி இருக்கிறது. நிரந்தரமாக நீக்கியதன் மூலமாக திமுகவே இவர் ஒரு மாபெரும் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தியிருக்குது. இதுவரைக்கும் திமுக என்ன தவறு செஞ்சாலும் தற்காலிக நீக்கம் தான் சொல்லுவாங்க. இது நிரந்தரமாக நீக்கத்தின் மூலமாக இவர் மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடைய தலைவன் என்பதை திமுக உறுதிப்படுத்தியிருக்கிறது. இவரை சில பேர் வந்து இஸ்லாமியரு அப்படின்னு சொல்லி கூட பதிவு செஞ்சாங்க. பேர்ல இஸ்லாம் பேர் இருந்தா அவன் இஸ்லாமியனா? இஸ்லாம் மதம் போதைப் பொருளை ஆதரிக்கிறதா? போதைப் பொருள் பயன்படுத்துவதும் ஹராம், போதைப் பொருள் விற்பதும் ஹராம். போதைப் பொருளை கடத்துபவன், அதை பயன்படுத்துவன் ஹராமி, அவன் முனாஃபிக்கு. நீங்க இஸ்லாத்துல வந்து நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கிறேன், இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இஸ்லாமியர்கள் ஐந்து வேளை தொழுகை செய்வது மட்டுமல்லாமல், ஹஜ்ஜி யாத்திரை போறது மட்டுமல்லாமல், தன் அதாவது எந்த போதைப் பொருளும் குறித்து சொல்ல வட்டி கூட கடன் வாங்க மாட்டாங்க. வட்டிக்கு கொடுப்பதும் ஹராம், வட்டிக்கு வாங்குவதும் ஹராம் என்ற அடிப்படையில் வட்டிக்கு கூட கடன் வாங்காம வறுமையில வாடினாலும் பரவாயில்லை, ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் இருக்கும், ஒரு பத்து லட்சம் வாங்கினா அந்த வேலையை முடிச்சிடலாம், ஒரு வீடையோ ஒரு இடத்தையோ வாங்கிடலாம். வேண்டாம், இது வாங்கலாலும் பரவாயில்ல, இந்த தொழில் நடக்கலாலும் பரவாயில்ல, வட்டிக்கு வாங்க மாட்டேன் என்று நேர்மையோடு இருக்கக்கூடிய இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய எத்தனையோ இஸ்லாமியர்கள் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்காங்க, உலகம் முழுமைக்கு இருக்காங்க. அந்த இஸ்லாமியர் என்ற போர்வையில இந்த ஜாஃபர் சாதிக் என்ற இந்த சைத்தான் செய்வதற்கு இஸ்லாம் ஒருபோதும் பொறுப்பேற்க முடியாது. இவரை இஸ்லாமியரே பார்க்க முடியாது. அந்த இஸ்லாமிய பேரை தாங்கி இருக்கிற சொல்லப்போனா ஒரு சாத்தானின் பிள்ளைன்னு சொல்லலாம். யார் சாத்தானின் பிள்ளை, யார் சாத்தானின் பிள்ளைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. அண்ணன் சீமான் சொன்னபோது இந்த ஜாபர் சாதிக் தாண்டா சாத்தானின் பிள்ளை. எனக்கு இருக்க மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு பரபரப்பான செய்தியா இருக்கிறது. ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல வித்திருக்காங்க, கையிலேயே ஐம்பது கிலோவுக்கு மேல வந்து போதைப் பொருள் பிடிபட்டிருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல வந்து காவல்துறை சம்மன் ஒட்டிட்டு போயிருக்கான். அது எவ்வளவு ஃபாஸ்ட்! ஒரு ட்விட்டர்ல வீடியோ போட்டா உடனடியாக பறந்து வந்து கைது செய்கிற காவல்துறை, ஒரு சாதாரண ஃபேஸ்புக்கில் இருந்தா பறந்து வந்து பிடிக்கிற காவல்துறை, ஒருத்தர் யூடியூப்ல வீடியோ போட்டு அவனை தேடி பிடிக்கிற காவல்துறை, ஐம்பது கிலோ போதை மருந்தை வித்துருக்கான், சம்மன் கொடுத்தா ஆஜராக சொல்லிட்டு இருக்கு. ஏன் அவனை ஏன் இன்னும் பிடிக்கல? இவ்வளவு மோசமான முறையில் போதைப்பொருள் போதைப்பொருள் என்பது நீங்க ஒரு செம்மரத்தை வெட்டினா கூட அது முளைச்சிருங்க, ஒரு மரத்தை வெட்டினா கூட முளைச்சு வந்துடும், ஒரு பத்து வருஷத்துல முளைச்சிரும். அதனால சமூகத்துக்கு பெரிய பாதிப்பு இல்லை ஒரு மரத்தை வெட்டுறதுனாலேயோ ஒரு செம்மரத்தை வெட்டுறதுனாலேயோ. ஆனா போதைப் பொருளால் இளைய தலைமுறை, அடுத்த தலைமுறையை நாசமா போகுது. நீங்கள் உலகம் முழுமைக்கும் கடத்திருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு தான், இலங்கைக்கு தான் அதிகமாக கடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இங்க போதைப் பொருள் அப்படின்னாலே இலங்கைக்கு தான் அது அதிகமாக கடத்தப்படுது. கடத்தப்பட்ட பின்னணி யாருன்னு பார்த்தா இந்த கும்பல் இருக்கிறது. நீங்க அப்போ ஒட்டுமொத்தமான இளைய தலைமுறையை நாசமாக்குற இந்த கும்பல் நாட்டையே அழிக்கிற கும்பல். இந்த கும்பலை எப்படி நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? இதுக்கு ஆதரவாகவும் சில கூட்டம். நீங்க தமிழ்நாட்டில் வந்து இவங்களுக்கு இவங்களை வந்து பிடிச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்பதனால பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பிடிச்ச நீங்க ஏன் அவங்கள பிடிக்கல, இவங்களை பிடிச்ச நீங்க நீங்க இவங்களை பிடிக்கல. டேய், அதனால அவங்கள பிடிக்கல இவங்களை பிடிக்கல, யாரை பிடிச்சா இவன் போதைப் பொருள் வித்தானா இல்லையா? இவன் ஐம்பது கிலோ வச்சுதானே இல்லையா? ஜூகோ ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படி நிறுவனத்தின் மூலமாக ஒரு ஃபுட் ப்ராடக்ட் தயாரிப்பதாக சொல்லி, ஹெல்த் மிக்ஸ் தயாரிப்பதாக சொல்லி, தேங்காய் பவுடர் தயாரிப்பதாக சொல்லி அதுக்குள்ள வச்சு போதைப் பொருள் இந்த ஜாஃபர் சாதிக் என்கிற இந்த அயோக்கிய பையன் கடத்தினானா இல்லையா? இவன் திமுகங்கிற கட்சியில இருந்தானா இல்லையா? இவனுடைய பணம் பல்வேறு வழிகளில் திரைப்படம் எடுப்பதற்கும் திமுகவுடைய நிதிக்கும் திமுகவுடைய ட்ரஸ்டுக்கும் அனுப்பப்பட்டதா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. இவன் செஞ்ச போதைப் பொருளுக்கு அவர் உடந்த, இவர் உடந்த, அந்த நடிகர் உடந்த, இந்த இயக்குனர் உடந்த, இந்த கட்சிக்காரர் உடந்தான்னு சொல்லல. உட அவங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஏன்னா கூடவே இருக்க நண்பன் என்ன பண்றாங்கிறது பல பேருக்கு தெரியாது. நம்ம அவனை ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வாட்ச் பண்ண போறது இல்லை. அவங்க வேற ஒரு நிறுவனத்தை இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், அது கூட தெரியாம கூட இருந்திருக்கலாம், அதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் இவன் அயோக்கியனா இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் சொல்றது இல்லை. இவரைய பிடிச்சது நீங்க எதுக்கு அங்க பிடிக்கல, அங்க பிடிச்சிங்க ஏன் இங்க பிடிக்கல, அதுல எங்க பிடிக்கல அங்க பிடிக்கல, இவன் அயோக்கிய பயலா இல்லையா? இந்த கேள்விக்கு யார்ட்டையும் பதில் இல்லை. இதுவரைக்கும் திமுக சார்பா திமுகவுடைய கட்சிக்காரர்கள், திமுகவுடைய அபிஷியல் ஐடி விங்கு இந்த ஜாபர் சாதிக் குறித்து ஒரு வார்த்தை பேசல. அப்ப குத்தனவன் நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி திமுக காரன் தவறு செஞ்சா வெளியே சொல்ல மாட்டீங்களாடா? என்னதான் திமுக தன் மீதான தவறுகளை மூடி மறைக்க பார்த்தாலும் அமைச்சர் senthil balaji மீதான வழக்காக இருக்கட்டும், இன்றைக்கு ஜாபர் சாதிக் மீதான வழக்காக இருக்கட்டும், இந்த இரண்டுமே திமுக ஆட்சியை குழி தோண்டி புதைக்க போகிற வழக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.